தொடர் கனமழையால் பில்லூர் அணை நிரம்பி பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான நீலகிரி, கேரள மலைக்காடுகளில் கனமழை நீடித்து வருகிறது. இதனால் நீர்வரத்து அதிகரித்து மொத்த கொள்ளளவு நூறு அடி கொண்ட அணையில் தொன்னூற்றி ஏழு அடியாக நீர்மட்டம் உயர்ந்ததால் பாதுகாப்பு கருதி நான்கு மதகுகள் வழியாக உபரி நீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நேற்றிரவு பத்து மணி நிலவரப்படி வினாடிக்கு பதினெட்டாயிரம் கனஅடி நீர் பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டதால் ஆற்றில் தண்ணீர் கரை புரண்டோடுகிறது. வெள்ளப்பெருக்கு காரணமாக மேட்டுப்பாளையம், சிறுமுகை உள்ளிட்ட பவானி ஆற்றின் கரையோர மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி வருவாய்த்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். ஆற்றில் இறங்கவோ பரிசல்கள் மூலம் கடந்து செல்லவோ கூடாது என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.